திற்பரப்பில் ஆற்று வெள்ளத்தில் சிக்கி பரிதவித்த தெருநாய். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக பேச்சிப்பாறை அணையில் இருந்து வினாடிக்கு 3000 கன அடி தண்ணீர் உபரியாக வெளியேற்றப்பட்ட நிலையில் நேற்று கோதையாறு மற்றும் திற்பரப்பு அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கோதையாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு பாய்ந்தது. திற்பரப்பு அருவியின் கீழ்ப்பகுதியில் ஆற்றில் மையப்பகுதியில் ஆங்காங்கே சிறு சிறு பாறைகள் உள்ளன. இந்த நிலையில் அங்குள்ள ஒரு பாறையில் நேற்று காலை ஒரு தெருநாய் சிக்கி கரை திரும்ப முடியாமல் நிற்பதை அந்த பகுதியினர் பார்த்தனர். ஆற்றில் தண்ணீர் குறைவாக இருந்த நேரத்தில் அந்த பாறைக்கு சென்ற நாய் தண்ணீர் அதிகரித்ததால் திரும்ப வர முடியாமல் பரிதவித்தது. யாராவது தன்னை காப்பாற்ற வருவார்கள் என்ற நினைப்பில் குளிரில் நடுங்கியபடி இருந்தது. அந்த நாயை மீட்டு கரை சேர்க்க அந்த பகுதியினர் முயன்றனர். ஆனால் வேகமாக ஓடும் வெள்ளத்தில் நீந்தி சென்று நாயை மீட்பது இயலாத காரியமாக இருந்தது. இதனால் குலசேகரம் தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து ஆற்றில் நீந்தி சென்று மீட்க சென்றனர். ஆனால் அவர்களாலும் முடியவில்லை. பிறகு ஆற்றின் இருபுறமும் உள்ள மரத்தில் கயிற்றை கட்டி நாயை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் அந்த பகுதியைச் சேர்ந்த இரண்டு வாலிபர்கள் தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் கயிற்றை பிடித்தவாறு நாய் நின்று கொண்டிருந்த பாறைக்கு சென்றனர். அங்கு நாயை ஒரு பிளாஸ்டிக் மூடையில் கட்டி பத்திரமாக கரை சேர்த்தனர். சுமார் 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு நாய் பத்திரமாக மீட்கப்பட்டது. கரை சேர்ந்த நாய் அனைவரையும் நன்றியோடு பார்த்து வாலாட்டியபடி சென்றது. அந்த நாய் உடல் மெலிந்தபடி காட்சியளித்தது. இதையடுத்து நாய்க்கு தீயணைப்பு படையினர் பிஸ்கெட்டுகள் வழங்கி அதனை பாதுகாப்பான இடத்தில் கொண்டு சென்று விட்டனர். ஆற்று வெள்ளத்தில் சிக்கிய நாயை உயிரை பணயம் வைத்து மீட்ட இளைஞர்கள் தீயணைப்பு வீரர்களை பொதுமக்கள் பாராட்டினர்.